அறன் வலியுறுத்தல் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறம் சிறப்பையும் அளிக்கும் செல்வத்தையும் அளிக்கும் ஆகையால் உயிர்க்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது இல்லை அதனை மரத்தலின் ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கெடுதியானதும் இல்லை ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லும் இடமெல்லாம் அறச் செயலை போற்றி செய்ய வேண்டும் மனத்துக்கண் மாசுகிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரபிர ஒருவன் தன் மனத்தில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் அறம் அவ்வளவே மன தூய்மை இல்லாத மற்றவை ஆரவாரத் தன்மை உடையவை இயன்றது அறம் பொறாமை ஆசை சினம் கடுஞ்சொல் இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடம் கொடுக்காமல் அவற்றைக் கடிந்து ஒழுகுவதே அறமாகும் அன்று அறிவாம் என்னாது அறம் மற்று அது பொன்றுங்கான் பொன்றாத்துணை இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும் அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியா துணையாகும் அறத்து ஆறு இதுவென வேண்டா பொருத்தானோடு ஊர்ந்தானிடை பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்லுவோனும் ஆகிய அவர்களிடையே அறத்தின் பயன் கூற வேண்டாம் வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அகுது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல் ஒருவன் அறம் செய்யத் தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும் அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்த புகழும் இல அற வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும் அறத்தோடு பொருந்தாமல் வருவனையெல்லாம் இன்பம் இல்லாதவை புகழும் இல்லாதவை ஓரும் அறனே ஒருவர்க்கு உயர்பாலது ஓரும் பழி ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே